வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பு. எல்ல வெள்ளவாய பகுதியில் மண் சரிவு, போக்குவரத்து தடை. அரிசி இறக்குமதி செய்வது குறித்து அரசாங்கம் கவனம். பேருந்தில் மோதி 2 வயது சிறுவன் பலி. ஏமன் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் 4 பலி. இனி விரிவான செய்திகள். நுகர்வோருக்கு தட்டுப்பாடு இன்றி அரிசியை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் எதிர்காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்யுமாறு உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு பரிந்துரைத்துள்ளது. விவசாய கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியிருந்தது. இதன்போது போதிய அளவு அரிசியை கையிருப்பில் வைத்திருக்கும் வகையில் அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் அமைச்சரவையில் கவனத்திற்கு கொண்டு வருவது குறித்து ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் கால்நடை உற்பத்தி தொழிலில் கால்நடை உணவு தேவைக்காக உடைத்த அரிசியை இறக்குமதி செய்வது மற்றும் மாற்று உணவுகளை பயன்படுத்துவது குறித்தும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. காலி கொழும்பு பிரதான வீதியின் களுத்துறை வஸ்கடுவ பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் மோதி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவன் 2 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவன் தனது பாட்டியுடன் கழிவுகளை சேகரிக்கும் வண்டிக்கு குப்பைகளை கொடுப்பதற்காக சென்றபோது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் கரந்தகொல்ல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவால் பாதையின் ஒரு மருங்கு போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மண்மேடுகள் மற்றும் பாறைகள் வீதியில் விழுந்ததன் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் பயணம் செய்பவர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. இந்த வாக்கு அட்டைகள் ஏப்ரல் 16ஆம் திகதி முதல் 29ஆம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என அஞ்சல் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 20ஆம் திகதி சிறப்பு விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஏமனின் ஹொடெய்டா பகுதியில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் நால்வர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றிரவு இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக கவுதி சுகாதார அமைச்சின் ஊடக பேச்சாளர் அனிஸ் அல்ஸ்பாஹி தெரிவித்தார். இந்த தாக்குதலில் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக அனிஸ் அல் பாஹி கூறினார். கடந்த மாதம் 15ஆம் தேதி முதல் கவுதி படைக்கு எதிராக அமெரிக்க இராணுவம் மேற்கொண்டு வரும் தாக்குதலில் இதுவரை 60 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் அணியினுடனான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி 84 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றுள்ளது. நியூசிலாந்தின் கிமில்டனில் இன்று இடம்பெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 292 ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் 293 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி 41.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 208 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.